இப்படி வெள்ளம் வருமானு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்களே.
பட்டாசு வந்தாலும் எதிர்பார்க்கல. கடவுளே
பரந்தன் சந்தியில் பாருங்க, மோட்டார் சைக்கிள் எல்லாம் எவ்வளோ தண்ணிக்குள்ளே வந்து கொண்டிருக்கேன்.
கடவுளே.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு முக்கியமான ஒரு காணொலி ஒன்று தானே.
ம்
எல்லாருக்குமே தெரியும், நாட்டில் வந்து இப்போ கடும் மழை பெய்து கொண்டு இருக்கு. கடும் மழை என்றால் சரியான மழை, அது நினைச்சு கூட பார்க்கல.
ம்
அது எங்களோட வரலாற்றுலேயே இப்படி ஒரு மழையை கண்டதில்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதோட காற்று என்ன இந்த புயலும் அதோட நிறையவே நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும்.
அந்த அளவுக்கு சரியான ஒரு மழை. ம்
அதில் வந்து உயிரிழப்பு வந்து ஐம்பதுக்கும் தாண்டியும் உயிரிழப்பு சொல்லியிருக்கணும்.
ஐம்பதை தாண்டி உயிரிழந்திருக்கணும் இலங்கையிலேருந்து சொல்லியிருக்கணும் என்ன நியூஸ்களில்.
அது வந்து சரியான தகவல் இன்னும் அது கூடலாம், என்ன கூடலாமே ஒழிஞ்சு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
என்றபடியாக நிறைய ஜனம் வந்து இடம் பெயர்ந்து இருக்கணும். அந்த தங்களோட வீடுகளை விட்டு வேறு வேறு இடங்களில் பள்ளிக்கூடங்கள், இப்போ எங்களோட கிளிநொச்சி மாவட்டத்திலேயே வந்து நிறைய பேர் வந்து இடம்பெயர்ந்து இருக்கணும். அவ்வளவு தண்ணி ரோட்டை எல்லாம் மேவி பாஞ்சு இருக்குது. நீங்கள் பார்க்கவே தெரியும். எங்கட அளவுக்கு வந்து உண்மையிலேயுமே தண்ணி வீட்டுக்குள்ளே வந்து வாசலுக்குள்ளோடைய நின்றபடியாக வீட்டுக்குள்ளே வரையில. ஆனால் எவ்வளவோ சனத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளே எல்லாமே வந்துட்டுது. சின்ன பிள்ளைகள், வயசான ஆட்கள், பெரிய ஆட்கள் எல்லாருமே வச்சுக்கொண்டு சரியாக கஷ்டப்படினா. உண்மையிலுமே சின்ன பிள்ளைகள் இருக்கிற வீட்டை யோசிச்சு பார்க்க சரியான கவலையாக இருக்குது. ஏன்னா இப்போ எங்களை விட நிறைய சின்னாக்கள் இருக்கிறபடியாக எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் இப்போ நிறைய சின்ன பிள்ளைகள் வச்சு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு உண்மையிலேயுமே அப்படியே உண்மையிலுமே நேற்று நாங்கள் மூன்று மணிக்கு பிறகு அம்மாவோட கதைக்கு இல்லை.
ம்
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் முத்தையங்காட்டு வந்து
முத்தையங்கட்டில் இருக்கிற தொடர்பு வந்து புல்லாயே புல்லாயே இல்லை.
ஓ வீடு
அதை விட நேற்று வந்து மூன்று வழியால் போக நான் கடும் முயற்சி செய்தேன். நான் ஒரு வழியாலையுமே போக வாய்ப்பு கிடைக்கல.
அதான் அதான்
புதுக்குடியிருப்பால போனால் விஸ்வமடுவில் தண்ணி பாயுது. மாங்குளத்தால் போக மாங்குளம் சந்தியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒட்டிச்சுட்டான் போகிற பாதைக்கு போகவே தண்ணி மூடி பாயுது.
தண்ணி போய் போக இல்லாமல் போயிட்டுது.
கடைசி புளியம் புளியங்குளம் போய் புளியங்குளத்தால் திரும்பி போகிற அண்ணன் வந்து சொன்னார், பெரிய வாகனம் வச்சுக்கிற மின்சார சேவக்கார அண்ணன், தம்பி இந்த கதவு துறக்கிற கைப்பிடி வரையும் தண்ணி பாயுதுண்டு. அதுக்கு பிறகு திரும்பி இங்கே வர இருட்டுப்பட்டுட்டுது.
அதான் அப்போ
இப்போ விடிஞ்சோடனே இன்னுமே தொடர்பு இல்லை.
அதோட வந்து தொடர்பு இல்லாமல் கிடக்குது.
ஏனென்றால் இப்போ கவரேஜ் இல்லை புல்லாய், அதோட கரண்ட் இல்லை அங்கே, அதால் வந்து தொடர்பு இல்லை.
ம்
உண்மையிலே நேற்று அம்மா அம்மா கதை கேட்க சொன்னால், தம்பி சீனியையும் தேயிலையும் பண்ணி கொண்டு வா, சாப்பாட்டையும் கட்டி கொண்டு வாண்டு நான் வாரேன்னு தானே சொன்னேன்.
வளவுக்குள்ள நேற்று மூன்று மணிக்கே நான் கதைச்சவா கடைசி. ம் இன்னும் தெரியாது.
அதோட வச்சவா தான் தம்பி போனாரோ வந்தாரோன்னு அவருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஒன்றுமே தெரியல.
இப்போ அங்கத்த நிலவரமும் உண்மையிலுமே மேல தகவல்களை வெளியிடுறதுக்கு ஏற்ற மாதிரியும் ஒன்றும் ஒரு தகவலும் இல்லை. என்ன மாதிரியாண்டு தெரியல. அங்கேயும் வந்து ஓரளவுக்கு ஃபோன் வேலை செய்தாலும் நாங்கள் கால் பண்ணியாவது கதைச்சு கொள்ளலாம்.
அதுதான்
நார்மலாகவே அங்கே வந்து கவரேஜ் வந்து குறைவு தான். நாங்கள் அந்த காணொலிகள் எடுத்து நாங்கள் அப்லோட் பண்ணுறதே பெரிய கஷ்டப்பட்டு தாங்க குளக்காட்டில் வந்து தான் அப்லோட் பண்ணி கொள்வது. இப்போ அவ்விடம் வந்து இப்போ ஆக துண்டரவே கரண்டும் இல்லை, இப்போ இதுவும் இல்லைன்றபடியாக சரியான கஷ்டமாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இப்போ கூடுதலாக இன்றைக்கு வந்து எங்களோட வளவுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குது உண்மையிலுமே எங்களோட சுற்றி சரியான வெள்ளம்.
உண்மையிலே தான். இங்கே எல்லாம் பக்கத்துல எல்லாம் செட்டியான தண்ணி வாயுது. ரோட்டை மூடி பரந்தன் சந்தி எல்லாம் சந்தியெல்லாம் தண்ணி வாயுது.
பக்கத்துல ரோட்டுக்கு அங்கால தண்ணி பாயுது. அதை விட வந்து இப்போ அந்த ரோட்டுக்கு அங்கால வந்து ஒரு கிராமம் இருக்குது, சிவபெருமண்ட கிராமம். அது வந்து பெரும்பாலும் ஃபுல்லாகவே வந்து நீர்களை நீரில் வந்து மூழ்கி இருக்குது.
ம்
பள்ளிக்கூடங்களுக்கு வந்து ஆட்கள் வந்து இருக்கிறோம் பள்ளிக்கூடத்தில் வந்து.
இருக்கணுமோ?
உண்மையிலுமே இனி இது வந்து யார்கிட்ட இயற்கை என்ன, நாங்கள் இப்போ வந்து யார்கிட்டையுமே கேட்டுக்கொள்ள இயலாது, கடவுளை தான் கேட்டுக்கொள்ள வேணும். இன்றைக்கு விடியலேருந்து காற்று கொஞ்சம் குறைவாக இருக்குது எங்கட இடத்துல,
ஓ ஆனால் விடியல இருந்து மழை கொஞ்சம் குறைவு.
மழையும் குறைவாக இருக்குது, காற்றும் குறைவாக இருக்குது.
இன்றைக்கு விடிய உண்மையிலேயே மழை கொஞ்சம் குறைவு.
இப்போ வந்து சாதுவான ஒரு தூத்தெல்லாம் இருக்குது. ஆனால் இருண்ட வானமாகவே தான் கா காணப்படுது. ஆனால் வந்து இப்போ உங்களோட உங்களோட இடங்கள்ல என்ன மாதிரின்னு தெரியல. காற்று வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சொல்லவே காற்று அடிக்குது என்ன,
உண்மையிலேயே நேற்றெல்லாம் எனக்கு இரவெல்லாம் நேற்று ஒரு இரவு எட்டு மணிக்கெல்லாம் செட்டியான மழை பெய்து காற்றடிக்குது.
சரியாவே பயந்துட்டோம் நாங்கள். ம்
ஆனால் நான் என்ன யோசிக்கிறேன், விடியக்குள்ள கடவுளே வெளிச்சமாக விடியணும். ஆனால் விடிய வரலனாக்கா வெளிச்சமாக தான் விடிஞ்சது.
அப்படி வெளிச்சமாக தான் முடிஞ்சது.
அதுக்கப்புறம் இருட்ட வலிக்கிட்டு.
ஆனால் எங்கட இப்படி இப்படி தகரம் வந்து வெளி கோல் தகரம் வந்து அப்படி இருக்கும், தூக்கி தான் நாங்கள் நினைச்சோம் இரண்டு தாக்க மாட்டோம்.
ம்
அதே மாதிரி தங்கச்சி இருந்த வீடு வந்து அப்படி முகட்டை எல்லாம் தூக்கி எறிஞ்ச உடனே தண்ணி உடனே இரவு சின்னாலையும் கூட்டிக்கொண்டு இங்கே எங்க எங்களோட வந்து இங்கே வந்து தான் ஆள் வந்து இரவு படுத்தவா. ஃபுல்லாகவே புறாந்த ஃபுல்லாகவே தண்ணி. என்னடா காற்று அடிக்கிறபடியாக தூவானங்கள் ஏற்றி ஃபுல்லாகவே தண்ணி ஆயிட்டுது.
அதுதான்
அப்படியே இந்த காணொலியில் அது சம்மந்தமாக தான் நாங்கள் பார்க்க போகிறோமோ.
பாப்போம்.
பெரும்பாலும் நாங்கள் சமையல் செய்யல, சமைச்சு சாப்பிட்றதே பெரிய பாடு. இப்போ இருக்கிறது பெரிய பாடு. உண்மையிலுமே அந்த அத்தியாவசிய பொருள்னா இப்போ சமைச்சு சாப்பாடு வந்து இன்னும் ஒரு அத்தியாவசியமான இதாக இருக்குது. என்ன இடம்பெயர்ந்து போயிருந்தாலும் அவைக்கு தேவையான நேரத்தில் அந்த உணவை வந்து வழங்க வேணும். எல்லாருமே கஷ்டத்துல இருக்கிறோம் என்ன.
அதுதான்
அப்படியே தொடர்ந்து இந்த காணொலியை பார்ப்போம் நாங்கள். இப்படியே ம் தண்ணி நிறையவே வாழையில எல்லாமே அப்படியெல்லாம் முறிஞ்சு போயிட்டுது.
இங்கால ஃபுல்லாக தண்ணி. என்ன தண்ணி ஆனால் தண்ணி கொஞ்சம் படிஞ்சிட்டுது,
சரி வாழை போனால் பரவாயில்ல. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பப்பாசி நிறைய மரங்கள் வந்து மட்டைகள் இதெல்லாம் வந்து நாங்கள் விடிய எலும்பி என்ன செய்தாங்களேண்டா ஒரு உடு பார்த்து அவ்வளோ மட்டைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். கூட்டு கூட்டக்கூடிய அளவு எல்லாம் கூட்டி அந்த பெரிய அந்த குப்பராண்டி இருக்குதான் அதால எல்லாம் ஃபுல்லாகவே கூட்டி எல்லாம் குவிச்சு குவிச்சு விட்டுருக்குறோம்.
எல்லாம் அடித்து முறிஞ்சு போட்டுது.
கிள்ளி எடுக்கல. அதை என்ன அவ்வளவு கஞ்சலாக தான் இருக்குது. மட்டைகள் வந்து பெரிய பெரிய மட்டைகள் இந்த தென்னம் பச்சை மட்டை இருக்குதானே, பச்சை மட்டையெல்லாம் ஃபுல்லாகவே நிறையவே விழுந்தது.
ஓ பச்சை மண்டையெல்லாம் முறிஞ்சிருக்கு பாருங்க.
என்ன பயம், கரண் பயிர்களுக்கு மேலே விழுந்ததுண்டா அதை விட ஒரு ஆபத்து. கீழே ஈரம் தண்ணி நிற்கிது, பெரிய கஷ்டம். அதோட வந்து வீட்டுக்குள்ளே அந்த கோளுக்க பார்க்க மாட்டீங்க, அவ்வளவும் தண்ணி தான் ஃபுல்லாக. வீடு கழுவி விட்ட மாதிரி தான் இருக்குது தண்ணி.
இப்போ நார்மலாக எங்களுக்கே இந்த வந்தாலும் இவ்வளோ குடும்பத்தின் வீடுகளுக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி வந்துட்டு, வீட்டுண்ட அரைவாசி முக்கால்வாசி மோடெல்லாம் தண்ணி வந்துட்டு.
ஓ உண்மையிலே தான், அதுதான் அதுதான் உண்மையிலேயுமே தான் தண்ணி நிற்கிது. ஏன்னா நேற்று அம்மா கதைக்கே சொன்னாங்க, எங்களோட வீட்டுக்கு பின் வீட்டுக்காரட்ட வீட்டுக்கு ஃபுல்லாகவே தண்ணி வந்துட்டுன்னு சொல்லி.
ம் அரை அரைவாசி வீட்டுக்கு தண்ணி வந்துட்டுன்னு சொல்லுவான்.
இப்போ எங்கட காணி எங்கட வீட்டுக்குள்ளே கொஞ்சம் புட்டி அது அது இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வந்ததோ தெரியல.
எங்களை வீடு கொஞ்சம் புட்டி.
அதில் தொடர்பு இன்னும் கிடைக்காதபடியே எங்களுக்கு இன்னும் அதை வடிவாக சொல்லவும் தெரியாமல் இருக்குது. பாருங்க வீடு ஃபுல்லாக இப்படி தண்ணி நிற்குதுன்னு. இப்படி இந்த கழுவி விட்ட மாதிரி தான் நிலம் முழுக்க தண்ணி இருக்குது பாருங்க,
ம்
ஃபுல்லாகவே தண்ணி.
இஞ்சால பார்த்தீங்கன்னா என்றால் ஃபுல்லாயே தண்ணி பாருங்க.
அதுதான் அதுதான்.
மாடுகள் ஆடுகள் எல்லாம் சரியாக தண்ணிக்குள்ளே தாண்டு.
ம் இது வந்து இந்த காற்றுக்கு அப்படி முறிச்சு போட்டிருக்கான்னு பாருங்க. முள்முறுக்கு மரங்கள் எல்லாம் காற்றுக்கு வந்து அப்படியே முறிச்சு போட்டுக்கிறாரு. புகையிரதங்களும் வந்து நிறுத்தப்பட்டிருக்குதே என்ன சேவையில இல்லையே இல்லை.
ம்
இப்போ
இஞ்சால பாருங்க எவ்வளோ வீடு வந்து தண்ணிக்குள்ளே கிடக்குதுண்டு.
ஃபுல்லாகவே வெள்ளை காடாக தான் இருக்குது பாருங்க. கடவுளே எப்படி இருக்குது அந்த.
இதெல்லாம் நெல் வயல்
ம் இது ஃபுல்லாக வயல் தான். வயல் ரெண்டு மூன்று மடங்கு மேவி பாயுது தண்ணி.
தண்ணி.
அதுதான் இங்காலேயும் அதே மாதிரி ரெயின் ரோடு பக்கத்தையும் அப்படித்தான் இருக்குது. காணியல் ஃபுல்லாகவே அப்படி மு முக்கால்வாசி அளவில் மேவி பாஞ்சு தான் இருக்குது.
இதில் வயராக இருந்து தொங்குது.
பயறுகள் அறந்து கிடக்குது. ஒரு பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குது. என்ன
ம் அந்த வீட்டுக்கெல்லாம் பாதையே இல்லை.
பாதை இல்லை. அது இது வந்து அந்தந்த வீட்டு தம்பி வந்து எங்களோட தம்பியோட படிக்கிற தம்பி ஒரு ஆள் வரைக்க நேற்று விடிய வரைக்க முழங்கால் அளவில் இருந்ததான் தண்ணி. திருப்பி போகணும்னு போக கழுத்து மட்டுக்கு வந்துட்டு தான். அப்போ போக இல்லாத ஆக்கள் தண்ணி வெளியில வந்துட்டு நம்ம எல்லாருமே.
ஆ அங்கே பாருங்க அந்த வீடெல்லாம்.
இப்போ சொல்லி சொன்ன உள்ள தண்ணி
இஞ்சால பாருங்க இந்த வீட்டு கேட்டுக்குள்ளால வீட்டுக்குள்ளே எல்லாம் இப்படி தண்ணி உண்டு.
அதுதான்
இது ஒரு ஒழுங்க. இந்த ஒழுங்கைக்குள்ள உள்ள அவ்வளவு வீட்டுக்கையும் தண்ணி போட்டுது.
தண்ணியோ இது எப்படி அந்த ஆக்கள் வெறியின வந்து பாருங்க. உண்மையிலே மேலே முழங்காலுக்கு மேலே தண்ணி நிற்கிது ஆக்கள்.
ம் சின்ன ஒரு ஆளை கூட்டி கொண்டு வர
ம்
ஃபுல்லாக தண்ணி. இது ஒரு பெரிய வாய்க்கால்.
ம் இது வந்து ஏனேன் ரோட்டு, இந்த மெயின் ரோடு.
அதுண்ட மட்டத்தோட பாயுது மெயின் ரோடு, இந்த மட்டத்தோட. ம்
இந்த ரோட் வந்து ஏனேன் ரோட். இந்த மட்டத்தோட பாஞ்சு இருக்கு. இன்னும் கொஞ்சம் கூடினா சரி.
அங்கே பாருங்க அந்த வீடுகளை.
கடவுளே, நீங்கள் யோசிப்பீங்க ஏன் நாங்கள் இப்போ மெயின் ரோட்டை இருக்கலாம் தானே போகிறோம்னு சொல்லி. அத்தியாவசிய பொருட்கள் கொஞ்சம் வாங்க இருக்கிறதால சந்தைக்கு வந்து பெ பிறந்தன் சந்தைக்கு வந்து கொஞ்சம் பொருட்கள் வாங்க போகிறோம் நாங்கள்.
ஓ இஞ்சால இந்த கோயிலெல்லாம் மூடி பாயுதானே, பைரவர் கோவில்.
இதில் வந்து மெயின் ரோட்டோடையே பாயுது தண்ணி.
கிட்ட கிட்ட போகிற பஸ்ஸுகள் போகுது.
ம்
கோயிலுக்கு ஃபுல்லாக தண்ணி. ஏன்னா
தண்ணியோ வைரவர் மூடி பாஞ்சு ஒன்று இருக்குது மேலால தண்ணி.
அங்கே பாருங்க அந்த வீடுகளை.
கடவுளே, அது ஃபுல்லா மு முக்காவாசி கூடவாவே தண்ணி நிற்கிதேன.
ம்
அதுதான்
அந்த மேல் வெள்ள தெரிகிற இடம் மட்டும் தண்ணி நின்றுருக்கு பொருளாக்கு, நின்று குறைஞ்சிருக்கு பொருளாக்கு.
தண்ணி நிக்க ஓ நின்று இருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
பரந்தன் சந்தியில் பாருங்க இப்படி தண்ணி ஓடுதுன்னு.
ம் உம்மா இப்படி ஓடுதுன்னு பாருங்க கரையெல்லாம். ஒரு காலமும் இப்படி வாழ்ந்ததில்லை வெள்ளம் என்ன,
ம் இப்படி வேகமாக வந்தது இல்லை முதல்ல இருக்கா பாஞ்சல பரந்தன் சந்தியில்.
இப்படி வேகமாக வந்ததில்லை. அது ஒரு சித்திர வெள்ளம் ஒன்று வந்தது தான், ஆனால் இப்படி இல்லை. அது ஓரளவு அந்த இப்படி மெயின் ரோட்டு எல்லாம் வரையில தண்ணி நிரம்பி இப்படி பாருங்க.
இது ஒரு நாள்லயே குளமெல்லாம் நிரம்பிடுது. அதுதான் இவ்வளோ அழிவு.
அதுதான் நான் உண்மையிலுமே நேற்று ஃபுல்லாகவே வலிக்கிட இல்லை, சின்னாக்கள் எல்லாம் மட்டும் வீட்டுக்கே இருந்தாச்சு. இன்றைக்கு இப்போ இந்த கடைக்கு வருவோம் வழியில் வலிக்கிட்டு தான் தெரியுது இப்படி எவ்வளோ பெரிய இதாக கிடக்குதுன்னு சொல்லி.
ம்
உண்மையிலுமே பார்க்கவே சரியான கவலையாக இருக்குது.
இஞ்சால இஞ்சால பாருங்க, கடை வாசலுக்குள்ளால கடைக்குள்ளால எல்லாம் இப்படி போகுதுண்டு தண்ணி.
அதோட முல்லைத்தீவு போகிற ரோட் பக்கம் திரும்பவே இல்லாத அவ்வளோ தண்ணி பாயுது, ரோட்டை மறைச்சு பாயுது பாருங்க.
அதுதானே இங்கே இதெல்லாம் பலசர கடைகள் எல்லாம் தண்ணி புல்லாய்.
நாங்கள் கூடுதலாக பஸ்ஸுக்கு போகிறோம் நாங்கள். அதுதான் கடவுளே
பெட்ரோல் செட்டை பாருங்க. அப்பா இந்த பக்கமும் போயிடாது.
கடவுளே பின்ன
என்ன இங்கே பாருங்க இந்த பக்கத்தை தண்ணியை அங்கே மோட்டர் சைக்கிள்
கடவுளே.
சரியான தண்ணியாக இருக்குது. என்ன
ம்
இதுக்கால போகலாமா? அங்கால கோப் சிட்டிக்கு
அதால நடந்து போகலாம்னு நினைக்கிறேன். போவோமா?
போகலாம் போலவா?
அதுக்கெல்லாம் நடந்து போவோம்.
ஆ மறைச்சி கட்டி இருக்குது.
ஓ
பரந்தன் சந்தியில் பாருங்க, மோட்டார் சைக்கிள் எல்லாம் எவ்வளோ தண்ணிக்குள்ளே வந்து இருக்கேன்.
கடவுளே.
வாகனம் ஃபுல்லாக தண்ணி. இங்கே பரந்தன் சந்தி
ம் இந்த கட்டுக்கு மேலால ஏறுவான்.
கட்டையால் ஃபுல்லாக வெள்ளம். இப்படி வெள்ளம் வருமாட்டு எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்களே.
பட்டாசு வந்தாலும் எதிர்பார்க்கல. கடவுளே
நான் இங்க தான் இருக்கேன், பரந்தன்ல. வீட்டை போன்னு பாக்குறேன். வீட்டை
என்ன இழுக்குதா தண்ணி?
கொஞ்சம் உழுக்குது படத்தை.
அப்பா கடவுளே.
என்ற கடவுள் இதுலானே பஸ்ஸுக்கு நிற்கிறோம் நாங்கள். முல்லைத்தீவு பஸ் கோட்டை இது
ம்
கூட கொஞ்சம் கூடுதலாக இழுக்கிற தன்மையாக இருக்குது என்ன.
ஓ இதுகளுக்குள்ளால தண்ணி வருது. இது இதுக்குள்ளால
அப்பா நேற்று மருந்து கட்ட வரைக்கும் சொன்னவர் தான் ஹோப் சிட்டியெல்லாம் பூட்டு.
கூட்டம்.
ஓ இங்கே கோப் சிட்டியெல்லாம் பூட்டு,
அப்போ என்ன செய்யறது? கடையிலே எல்லாம் பூட்டு தானே முழுக்க.
கடையெல்லாம் பெரும்பாலும் எல்லா கடையிலும் பூட்டு.
பூட்டுறதை திறக்கிறதுக்கு கடைக்குள்ளே உள்ள தண்ணி அடிக்குது.
தண்ணி தண்ணியாக இருக்குது. கோப் சிட்டி கொஞ்சம் புட்டியாக இருந்ததா நான் அவ்வளோ பூட்டி கிடக்கு.
இங்கே பாருங்க, கோப் சிட்டி பூட்டி இருக்கணும்னு நினைச்சா நல்ல காலம் திறந்துருக்குது. எங்கேயோ போட்டுகள் எல்லாம் கொண்டு போய் நம்ம
ம்
உங்களால் நிறைய தண்ணி எல்லாமே போட் போகுது. மோட்டார் சைக்கிளே இழுக்க பஞ்சுப்படுது.
அதுதான்.
சைக்கிளுக்கு எவ்வளோ தண்ணி கொண்டு வரும். போலீஸ் நின்று மறைச்சி விடு நம்ம வாகனங்களை. ரயில்வே ஸ்டேஷனே மிதக்குது தண்ணி தண்ணி இல்லையா, அவ்வளவுக்கு தண்ணி.
ம் அதோட பார்த்தீங்கன்னா இப்போ அதுவாக தூரம் வலிக்கிட்டுது மழை. என்ன நாங்களும் போய் கொஞ்சம் அத்தியாவசியமான பொருட்கள் கொஞ்சம் வாங்கி கொண்டு இனி இப்படியே வீட்டை போவோம்.
ம்
என்னென்னா மற்ற பாதையாலையும் போய்க்கொள்ளலாம், அதால் வந்து துண்டரை போக இயலாது.
ம்
இந்த ரயில் நாங்கள் ரயில் ரோட்டால் கடந்து போகிறோன்னா நடந்து மட்டும்தான் வரலாம், இல்லது சைக்கிளில் வரலாம். மற்றபடியே இந்த வாகனமும் வர இயலாது ரெயின் ரோட்டால். அதோட பார்த்தீங்கன்னா மற்ற பாதையால் துண்டரை நடந்தே போயிடலாம். அவ்வளவு தண்ணியாக இருக்குது, முழங்காலுக்கு மேலே தண்ணி என்றபடியாக நாங்கள் இந்த பாதையை தான் பாவிச்சு போய்க்கொள்கிறோம். மெயின் ரோட்டு மட்டும்தான் கொஞ்சம் காஞ்சி கிடக்குது. என்ன அது நடு மெயின் ரோடு மட்டும்தான் கொஞ்சம் காஞ்சிருக்கு.
ஓ
இதை பார்க்க ஆசையாக இருக்குது உண்மையிலேயுமே.
எதை பார்க்க?
இந்த மெயின் ரோட்டை மட்டும் பார்க்கதான் இல்லை, இப்படி எப்போ வேற பண்ண மாதிரி இருக்குது.
நான் நினைச்சேன் தண்ணி பாய்றதை பார்க்க உண்டு. ம்
ஆனால் சொல்லுவி நம்ம எவ்வளோ வெயிலையும் தாங்கலாம் மழையை தாங்கலாண்டு இதுதான் இந்த வெள்ளம்.
இப்போ கல் தவறணைக்குள்ளே எல்லாம் தண்ணி போகுது.
ஓ
அதோட முக்கியமாக அடுத்த காணொளி வந்து எப்படியாவது முத்தையங்கட்டுக்கு போகணும். இன்றைக்கு நான் ஒரு தொடர்பும் இல்லை,
போயிடணும். அதுதான் ஒரே யோசனையாக இருக்கு எங்களுக்கு. முதல் யோசனை அதுதான். இப்போ அம்மாக்கள்கிட்ட தொடர்பும் இல்லை, என்ன பாடோ என்ன மாதிரியோ தெரியல, காணி வீடு எல்லாம் என்ன பாடோன்னு தெரியல.
ஒன்றுமே இல்லை. எப்படியாவது என்ன வழிபட்டுனாலும் நான் இன்றைக்கு முத்தையங்கட்டு போகணும். போயிட்டு முத்தையங்கட்டில் கட்டாயம் காணொளி போடுவேன். என்னடா குளம் வந்து நேற்றே தம்பி சொன்னவங்க அதை கேட்க இருபத்தி ஏழு அடி தண்ணி வந்துட்டு இருபத்தி நாலு அடி தான் அந்த கொள்ளளவு.
கொள்ளளவு அதான் மூன்றடி தானே கூட தான் வந்திருக்குது.
எங்கட வயலுகள் அங்கே நாங்கள் அன்றைக்கு போய் நான் பிறந்த காணி என்ற ஒரு வீடியோ போட்டோம். அந்த காணி எல்லாமே ஃபுல்லாக தண்ணி.
ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கித்தான் இருக்கும்.
அது நினைச்சும் பார்க்கல, ஒரு வருஷம் இல்லாத மாதிரி இந்த முறை கூடுதலாக வந்துட்டுது.
கூட வந்துருக்குது.
என்னதான் அந்த அங்கே போனால்தான் அதை என்ன திருப்திப்பட மாதிரியே எனக்கு யோசனையாக இருக்குது. ஒரு
அதுதான் அதுதான் நானும் வேண்டாம்னு சொன்னா நான் இதுக்கு பிறகு அந்த தொடர்புகளும் இல்லையண்டா பிறகு ஒருக்கா அப்படி ஏதாவது போகணும். பார்ப்போம் எந்த பாதையால் போகக்கூடிய மாதிரி இருக்கோ தெரியாது. கட்டாயம் இதால் போகல. இப்போ நாங்கள் காட்டின பாதையால் போகல.
ஓ
அது என்ன வடிவா தெரியல. புளிய மொக்கன பாலம் உடைச்சிருக்கின்ற மாதிரி சொல்லினோம். அதில் கதைச்சு கொண்டவே.
மாங்குளம் போய் தான் போகணும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏனென்றால் அதுதான் ஒரு வழி, தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
அதான் அதான்
ஆனால் நேற்று அது சரி வரையில்லை, நேற்று தண்ணி பாய்ஞ்சது.
அதான் இப்போ கொஞ்சம்
இன்றைக்கு ஒரு குறைஞ்சிருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் போக போகிறோம்.
ட்ரை பண்ணி பார்ப்போம், போய் பார்த்து கொண்டு வாங்குவோம் என்ன.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா இனி போய் நாங்கள் சமைக்க வேணும். விறகுப்பாடு அதோட வந்து உண்மையிலுமே சரியாக அந்த சனம் கஷ்டப்படுது, கவலையாக இருக்குது உண்மையிலேயுமே. எல்லாருமே பாதுகாப்பாக இருங்க முடிஞ்ச அளவுக்கு என்ன, சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் வச்சுக்கொண்டு.
அதுதான். இப்போ ஒரு பக்கம் வெள்ளம் வந்து மற்ற பக்கம் வெள்ளம் இல்லை அப்படி என்றால் இங்கே இருந்து அங்கே சப்ளை கிடைக்கும், அது செய்யும், சாப்பாடு சாமான்கள் கிடைக்கும்.
வேண்டா இது சுற்றி மூடிட்டுது,
இப்போ சில சில ஊருக்கெல்லாம் சாப்பாடு கொண்டு போகிறதுக்கே வழி இல்லை.
வழி இல்லாமல் இருக்குது உண்மையிலுமே.
அப்படியான இடம் தான் இப்போ கூடுதலாக இருக்குது.
அதுதான் உண்மையிலுமே கடவுள் தான் இனி ஒன்றுமே செய்ய இயலாது. கடவுளேண்டு இதோட கொஞ்சம் வெளிச்சு தண்ணிகள் வடிஞ்சு ஓடிட்டுதுண்டா நல்ல மண்டி நினைக்கிறோம் கடவுளேண்டு.
ம்
நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம் என்ன.
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
அதான்.
நன்றி, வணக்கம்.